வணக்கம். இன்றைக்கு நேந்திரம் வாழைப்பழத்தின் அற்புத மருத்துவ குணங்களை பற்றி பார்க்கலாம். அதிக ஊட்டச்சத்துக்களையும் மருத்துவ குணங்களையும் கொண்டது வாழைப்பழம். ஒவ்வொரு வாழைப்பழமும் தனித்துவமான சத்துக்களையும் பல நோய்களை வராமல் தடுக்கும் ஆற்றலும் கொண்டவை. அந்த வகையில் அதிக ஊட்டச்சத்துக்களை கொண்டது நேந்திரம் வாழைப்பழம். இப்பழத்தில் கால்சியம், இரும்புச்சத்து, புரதம், phosphorus, vitamin C, vitamin B complex, potassium, sodium, magnesium, antioxidants பண்புகள் மற்றும் நார்ச்சத்துக்களும் அதிக அளவில் நிறைந்துள்ளன. இத்தனை ஊட்டச்சத்துக்கள் நிறைந்த நேந்திரன் வாழைப்பழத்தை உட்கொள்வதால் கிடைக்கும் முக்கிய நன்மைகளை பற்றி அடுத்து பார்க்கலாம். இதுவரை நமது ASWAM TAMIL HEALTH சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் இப்போது சப்ஸ்கிரைப் செய்துவிட்டு பக்கத்தில் இருக்கும் பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிருங்க. இது போன்ற புதிய பதிவுகள் உடனுக்குடன் வந்து சேரும். 1. நேந்திரம் வாழைப்பழம் இரத்த சோகை குறைவதற்கு உதவும். இதில் இரும்புச்சத்து, விட்டமின் சி போன்றவை நிறைந்துள்ளதால் உடலில் இரத்த சிவப்பணுக்களின் எண்ணிக்கையை அதிகப்படுத்தும். இப்பழத்தை தினமும் ஒன்று சாப்பிட்டு வந்தால் இரத்த உற்பத்தியை மேம்படுத்தச் செய்து இரத்த சோகை குறைவதற்கு உதவும். 2. பொதுவாக தசைகளின் வளர்ச்சிக்கும் வலிமைக்கும் வாழைப்பழம் சிறந்த உணவு. அதிலும் நேந்திரன் வாழைப்பழம் தசைகளை வலுப்படுத்தும் ஆற்றல் கொண்டது. இப்பழத்தை அடிக்கடி உட்கொண்டு வருவதன் மூலம் இதில் உள்ள ஊட்டச்சத்துக்கள் தசைகளின் ஆரோக்கியத்தை அதிகரிக்கச் செய்யும். 3. மூளையின் செயல்பாட்டை அதிகரிக்கச் செய்யும் மருத்துவ பண்புகள் நேந்திரன் வாழைப்பழத்தில் நிறைந்துள்ளன. இது மூளைப்பகுதியில் செரட்டோனின் ஹார்மோனை தூண்டி மன அழுத்தம், தூக்கமின்மை பாதிப்புகளை குறைக்க உதவுகிறது. 4. இப்பழத்தில் பொட்டாசியம், மெக்னீசியம் போன்ற தாதுச்சத்துக்கள் நிறைந்துள்ளன. இது உடலில் இரத்த ஓட்டத்தை சீராக வைக்கவும் உயர் இரத்த அழுத்தத்தை கட்டுப்படுத்தவும் உதவுகிறது. இதை அடிக்கடி உட்கொண்டு வருவதன் மூலம் இதய தசைகளை வலுப்படுத்துகிறது, இதய ஆரோக்கியத்தை அதிகரிக்கச் செய்கிறது. 5. எலும்பு மண்டல ஆரோக்கியத்திற்கு சிறந்தது இப்பழம். இதில் கால்சியம், பாஸ்பரஸ் போன்ற சத்துக்கள் உள்ளதால் எலும்புகளின் அடர்த்தி அதிகரிப்பதற்கும் எலும்பு தேய்மானம் வராமல் தடுக்கவும் உதவுகிறது. 6. இப்பழம் குளிர்ச்சித்தன்மை கொண்டது. இதை எடுத்துக்கொள்வதால் உடற்சூட்டை குறைத்து உடலை குளிர்ச்சியாக வைக்க உதவும். 7. எடை குறைவாக உள்ள குழந்தைகள், மெலிந்த தேகம் கொண்டவர்கள் நேந்திரன் வாழைப்பழத்தை எடுத்துக்கொள்வதன் மூலம் உடல் எடையை அதிகரிக்கச் செய்து உடலை வலுப்படுத்தும். 8. நேந்திரம் வாழைப்பழத்தை உட்கொண்டு வந்தால் அல்சர், நெஞ்செரிச்சல் பிரச்சனைகளை குறைக்கும். குடலில் வாழும் நல்ல பாக்டீரியாக்களின் எண்ணிக்கையை மேம்படுத்தி செரிமான சக்தியை அதிகரிக்கச் செய்யும். இவற்றில் உள்ள அதிகப்படியான நார்ச்சத்துக்கள் மலச்சிக்கல் பிரச்சனையை குணப்படுத்தும். 9. நேந்திரம் பழத்தை உட்கொண்டு வருவதன் மூலம் இதில் நிறைந்துள்ள விட்டமின் பி காம்ப்ளெக்ஸ் நரம்புகளை வலுப்படுத்தும், நரம்பு தளர்ச்சி ஏற்படுவதை குறைக்கும். 10. நேந்திரம் பழத்தை அடிக்கடி உட்கொண்டு வரும் பொழுது சருமத்தில் ஏற்படும் அலர்ஜி, வறட்சி, சுருக்கம் போன்றவற்றை குறைத்து சருமத்தை பளபளப்பாகவும் பொலிவாகவும் மாற்றும்.
11. நேந்திரன் பழத்தில் விட்டமின் சி, ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் பண்புகள், நுண்ணூட்டச்சத்துக்கள் நிறைந்துள்ளன. இவை உடலில் இரத்த வெள்ளையணுக்களை அதிகரிக்கச் செய்து அடிக்கடி ஏற்படும் நோய் தொற்றுக்களை குறைக்கிறது. நோய் எதிர்ப்பு மண்டலம் வலுவடைய உதவுகிறது. 12. இப்பழத்தை தொடர்ந்து எடுத்துக்கொண்டு வரும் பொழுது காசநோய் பாதிப்புகள் குறைந்து நுரையீரல் மண்டலத்தை பலப்படுத்தும். 13. நேந்திரம் வாழைப்பழம் உடலில் உள்ள ஃப்ரீ ரேடிக்கல்களை வெளியேற்றச் செய்து செல்களை புதுப்பிக்க உதவுகிறது. உடலில் புற்றுநோய் வராமல் தடுக்கிறது. 14. கர்ப்பிணி பெண்கள் நேந்திரம் பழத்தை அடிக்கடி உட்கொண்டு வருவதால் இதில் உள்ள விட்டமின்கள், மினரல்கள் தாயின் ஆரோக்கியத்தையும் கருவில் வளரும் குழந்தையின் மூளை, எலும்பு மற்றும் நரம்பு மண்டல வளர்ச்சிக்கும் உதவுகிறது. இவ்வாறு வாழைப்பழங்களில் அதிக ஊட்டச்சத்துக்களையும் நன்மைகளையும் தரக்கூடியது நேந்திரம் வாழைப்பழம். இந்த பதிவு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா லைக், ஷேர், கமெண்ட் பண்ணுங்கள். புதிதாக பார்க்கும் நேயர்கள் நமது ASWAM TAMIL HEALTH சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.